சிறிய பட்டினம் ராஜாபுரத்தில ரமேஷ் என்பவன் விவசாயியாக வாழ்ந்தான். அவனது வாழ்க்கை எளிமையானது. ஆனால் அவன் மிகவும் நேசித்தவன்தான் அவனது நாய் Ranga. Ranga நம்பிக்கைக்குரியவனும் புத்திசாலியும் எப்போதும் எச்சரிக்கையுடன் இருப்பவனுமாக இருந்தான். அந்த கிராமத்தில் அனைவரும் ரங்காவை நேசித்தார்கள். ஓர் இரவு கிராமத்தில் பரபரப்பான நிலை ஏற்பட்டது. சில மர்மமான கொள்ளையர்கள் கிராம வங்கியில் பெரிய கொள்ளையை திட்டமிட்டிருந்தனர். அவர்கள் காவலாளியை கட்டி வைத்து, பூட்டுகளை உடைத்து, பணம் நிறைந்த பைகளைக் கொண்டு வெளியேற்றத் தொடங்கினார்கள். அந்த நேரத்தில் Ranga ரமேஷின் பண்ணையில் காவலாளியாக இருந்தான். அப்பொழுது அவனுக்கு சற்றே மாறுபட்ட சத்தங்கள் கேட்டன. தயங்காமல் Ranga வங்கிக்குச் சென்று பார்த்தான். வங்கிக்கு பக்கத்தில் Ranga கண்டது, கொள்ளையர்கள் பணத்தை வாகனங்களில் ஏற்றிக் கொண்டிருந்தார்கள். எந்த பயமும் இல்லாமல் Ranga நேராக அவர்களிடம் பாய்ந்தான். ஒரு கொள்ளையரை கடித்தான். அவரது துப்பாக்கி கீழே விழுந்தது. மற்ற கொள்ளையர்கள் பயந்து போனார்கள். ரங்காவை பயப்படச் செய்யும் நோக்கில் துப்பாக்கி வெடித்தனர். ஒரு குண்டு ரங்காவின் காலை தாக்கியது. ஆனால் அவன் வலிமையாக போராடினான். அவன் குரல் முழங்க கிராம மக்கள் விழித்துக் கொண்டனர். போலீசை அழைத்தனர். கொள்ளையர்கள் ஓடத் தொடங்கினார்கள். ஆனால் Ranga போராட்டத்தை நிறுத்தவில்லை. போலீசார் வந்து சேர்ந்ததும் இரண்டு கொள்ளையர்கள் பிடிபட்டனர். Ranga காயமடைந்திருந்தாலும் அவன் கண்களில் ஒரு வெற்றிகரமான ஒளி பிரகாசித்தது. அடுத்த நாள் முழு கிராமமும் ரங்காவை பார்ப்பதற்காக மருத்துவமனைக்கு வந்தது. போலீசார் ரங்காவை வீரநாய்க்கு விருது வழங்கினார்கள். கிராம மக்கள் அவனை ஒரு நாயின் ஹீரோவாக பாராட்டினர். Ranga நிரூபித்தான், உண்மையான விசுவாசம் மற்றும் துணிச்சல் யாருடையதிலும் இருக்கலாம். அதை வார்த்தைகள் அல்லது ஆயுதங்கள் நிரூபிக்க வேண்டியதில்லை.